Hello friends, welcome to our YouTube channel. இன்னைக்கு ரெண்டாவது நாளாக பொருட்காட்சிக்கு போயிருக்கோம். ஸோ ஃபஸ்ட் டே வந்து பிள்ளைங்க மினிமம் ஒரு அஞ்சு டு ஆறு விளையாட்டு கூட்டு போனோம். ஸோ அதிலே ரொம்ப டைம் ஆயிடுச்சு, டயர்ட் ஆயிட்டாங்க. இப்போ ரெண்டாவது சர்க்கஸ் கூட்டு போனோம். jamuna circus நடந்துச்சு. அது ஒரு முக்கால் மணி நேரம் நடக்கும்னாங்க, ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸு. ஸோ கூட்டு போனோம். நல்லா பசங்க ஜிம்னாஸ்டிக்லாம் செம்மையாக பண்ணாங்க. அதனோட பிள்ளைங்கள்லாம் பார்த்துட்டு ரொம்ப எக்ஸைட் ஆயிட்டாங்க. அந்த மாதிரி அந்த பொண்ணுங்களும் பார்த்தீங்கன்னா நல்லா அந்த வளையத்தெல்லாம் வச்சுட்டு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வந்து மாடலாக அவங்க அவங்க திறமையை வெளிப்படுத்தினாங்க. ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. ரொம்ப க்ளோஸாக உட்காந்து பார்த்தோம் நாங்கள். கிட்டத்தட்ட அவங்களுக்கு எங்களுக்கு ஒரு பத்து பதினஞ்சு அடி தான் இருந்தது. அந்தளவுக்கு ரொம்ப க்ளோஸ் டிஸ்டன்ஸில் பார்த்தோம். இந்த சைக்கிள்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ டேலண்டடாக பண்ணாங்க. எனக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு, அந்தளவுக்கு கற்றுருக்காங்க அவங்க. ஸோ பிள்ளைங்களும் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் பார்க்குறாங்களா ரொம்ப எக்ஸைட் ஆனாங்க. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நாள் நாங்கள் போட்டிங் கூப்பிட்டு போனோம். திருப்பி ரெண்டாவது நாள் போகும்போதும் போட்டிங் போயே தீருவேன்னு ரொம்ப அடம் பிடிச்சா என்னோட பொண்ணு. ஸோ அவ அவன் சந்தோஷத்துக்காண்டி ரெண்டாவது நாளும் கூட்டிகிட்டு போனோம். நல்லா பாருங்கள் எவ்வளோ ஜாலியாக போயிட்டு இருக்கான்னு பாருங்க. என்னோட பையன் பாருங்க பின்னாடி எவ்வளோ க்யூட்டாக வரான் பாருங்க. அவ்வளோ ஃபாலோ பண்ணி வந்துட்டு ஒரு போஸ்ட் கொடுப்பான் பாருங்க, க்ளோஸாக வந்து ஊ அப்படின்னு செம்மையாக இருக்கும். அந்த அதுதான் அவனோட ஹைலைட்டே வந்து. அப்புறம் பாருங்க ஹீரோ மாதிரி போஸ்ட் கொடுக்குறான் பாருங்க பைக்கில். இப்போ போயிட்டு சைடு போஸ்ட் கொடுத்துட்டே போவான் ஜம்முன்னு. ரொம்ப ரொம்ப நாங்கள் அவனை க்யூட்டாக வாட்ச் பண்ணோம், ரொம்ப ரசித்தோம். எங்களுக்கு ரொம்ப ஒரு மறக்க முடியாத மூமெண்ட்டாக இருந்துச்சு. ஏன்னா என்னோட ரெண்டு பிள்ளைங்களும் பிறந்த விட்டு இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய பொருட்காட்சிக்கு நான் ஃபஸ்ட் டைம் கூப்பிட்டு போயிருக்கேன். ஏன்னா செலினாக்கு ஆறு வயசு ஆகுது, பையனுக்கு ஒரு மூணு வயசு முடிஞ்சிருச்சு. ஸோ அந்த சுச்சுவேஷனில் ஃபஸ்ட் டைம் நாங்கள் நல்லா போயிருக்கோம். அப்புறம் நல்லா பஞ்சு முட்டை ஃப்ரெஷ்ஷாக பண்ணி கொடுத்தாங்க. நல்லா ஒயிட் கலரில் எல்லா குட்டீஸும் போய் வாங்கிட்டு இருந்தாங்க. அதை பார்த்து என்னோட பையன் ஒரே அடம், இமிடியேட்டாக வாங்கி கொடுத்தேன் ஆகணும்ப்பா அப்படின்ட்டு. சரி போடா அப்படின்னு வாங்கி கொடுத்தேன். அப்புறம் பொண்ணும் அவளுக்கு ஒன்று வாங்கினான். பாருங்க ரெண்டு பேரும் அழகாக போட்டி போட்டு சாப்பிடுவாங்க. அவளும் பாருங்க அப்படி கடிக்கிறா. திருப்பி இவனும் ஒரு வாய் வைப்பான் பாருங்க. அதான் சாப்பிட்றத பார்க்குறானா திருப்பி அவன், நான் நீ மட்டும் தான் சாப்பிடுவியா, நானும் சாப்பிடுவேன். ஸோ ரொம்ப க்யூட்டு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. எல்லா ஸ்நாக்ஸுமே ஸ்பைசியாக இருந்தது. காலிஃப்ளவரு, அப்புறம் பொட்டேட்டோ ரோலு எல்லாமே நல்லா இருந்துச்சு. அப்புறம் பாருங்களேன் குழந்தைங்களுக்கு அந்த மாதிரி இந்த நல்லா சறுக்கிற மாதிரி வச்சுருந்தாங்க. அது ரொம்ப செலினா லைக் பண்ணான். பட் அவன் அந்த மாதிரி சர்க்கிள் எங்கேயும் போனதில்லனால கொஞ்சம் நர்வஸ் ஆகிட்டே இருந்தான். சரி இருக்கட்டும், ஃபஸ்ட் டைம்னால கொஞ்சம் கற்றுக்கிட்டோம், பயம் போட்டுங்கன்னு நாங்கள் தான் ஏற்றி விட்டோம். பரவாயில்ல, அங்கே கூட இருந்தவர் ஒரு நல்லா சப்போர்ட் பண்ணார். என்னோட பையன் ரொம்ப பயப்படுறான்னு அவனை ஏற்றி விட்டு அவன் கூட பின்னாடியே வந்து பாருங்க. இப்போ நான் இருந்தால் அதான் பண்ணியிருப்பேன். அந்த அளவுக்கு அவர் ஒரு பக்கத்துலேயே அவனுக்கு எந்த ஒரு இதுவும் ஆகக்கூடாதுன்னு ரொம்ப ஸ்லோவாக பின்னாடி பாருங்க நல்லா அவர் சப்போர்ட்டாக சப்போர்ட்டிவாக வருவார். இறங்க மாட்டேங்கான்னு எனக்கு பாருங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. நான் உங்களுக்கு எல்லாம் அதை பண்ணி கொடுத்து முடிச்சு விட்டு வந்துட்டு நான் ஹாப்பி சொன்னேன். Thanks for வாட்சிங். பாய்.